நம சிவாய. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறேன். இப்போது நம்ம ராசி பலன் வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாத பலனாக ரிஷபராசிக்கு பார்க்கலாம். இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் குரு பகவான் இருக்கார். ரெண்டாம் இடத்துல செவ்வாய், அஞ்சாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல சூரியன் சனி இருக்காங்க. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சந்திரன் இவங்க இருக்காங்க. இது இந்த மாதத்தோட கிரக அடைவு. சந்திரன் மாறும் கிரகம் இருப்பினும் சொல்கிறேன். எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. எட்டாம் அதிபதி வக்ரமாகி நிவர்த்தி ஆயிட்டார் குரு பகவான். இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் கொஞ்சம் விலகும். குரு பகவானுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்துல விழுறதுனால அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்துல விழுறதுனால பிள்ளைகள் வெளியில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருந்தாலும் ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுறதுனால பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஒன்பதாம் இடத்துல குரு பார்வையிடுறதுனால உங்களுக்குள்ள பாக்கியங்கள் கிடைக்கும். அதோட சிறு தடங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாளில் அப்படியே நிவர்த்தி ஆகும். ஏன்னா மாத பலன் இல்லையா? இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு பிர அருமையாக இருக்குது. இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப்பு டஃப்புலையும் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே எட்டாம் அதிபதி குரு என்னத்தை இருந்தாலும் எட்டாம் அதிபதி குரு இல்லைங்களா, அவர் வேலையை செய்வார். அது ஒரு பதினோராம் இடத்துக்கும் அதிபதியாகவும் இருக்கிறதுனால லாபங்கள், தொழில் மூலம் உள்ள லாபம் சேரும். பார்ட்னர்ஷிப்பு இந்த இதில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும் சொல்கிறேன். ஆனால் கொஞ்சம் வருமானம் வர வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இங்கே உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உச்சமாகி வக்கரமாயிருக்கார். உச்சமாகி வக்கரமாயிருக்கிறதுல பண வருமானம் வக்கரமாயிட்டாருன்னு யோசனை பண்ண வேண்டாம். அங்கே ராகு பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால ராகுவோட எத்தனை கிரகம் வக்கரமாயிருக்கு அத்தனையும் யோகமே. அந்த வகையில் பதினோராம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருப்பது வக்ரமாக இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. வருமானம் எந்த வழியிலையோ வந்து கொண்டு இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதோட அந்த புத பகவானும் வக்ரம் ஏப்ரல் மார்ச் பதினாறுக்கு பிறகு வந்து மார்ச் பதினாறாம் தேதி முதல்ல வக்ர வக்ரமாகறாரு. அப்போ மூணு கிரகம் ராகுவோடு சேர்ந்து வக்ரமாகறாரு. புதன், சுக்கிரன் இவங்க எல்லாம் வக்ரமாகறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூரியன் பதிமூணா பதினஞ்சாம் தேதி மார்ச் பதினஞ்சாம் தேதி மீனராசியில் பிரவேசிக்க போகிறார். ஆக சூரியன், புதன், சுக்கிரன், ராகு நாலு கிரகங்கள் அங்கே சேர்ந்து ஒன்றா சேர்றாங்க. அந்த வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தற்போதைய நிலவரத்துக்கு வருமானம் வரும், ஒரு வகையில் செலவும் ஆகிட்டுருக்கும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதனால வீட்டில் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனைவி கணவரிடையே, கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம் வ வரலாம். அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் அதிபதி புதன் ரெண்டுக்கும் ஐந்துக்குரியவராக இருக்கார். ராசிக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்குரிய புதன் அங்கே நீச பங்கமாகறாரு பதினோராம் இடத்துல. அந்த வகையில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்பட தான் செய்யும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அமைதியாக கொஞ்சம் பொறுமையாகவும் வார்த்தைகள் பேசும்போது கணவன் மனைவிடையே பொறுமையாக இருந்துக்கிறது நல்லது. இருந்தாலும் குரு பார்வை இருப்பதனால அது மெயின்டெனன்ஸ் ஈடாகும், எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறத இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பத்தாம் இடத்துல சூரியன் சனி கன்ஜெக்ஷன் இருக்கிறது கொஞ்சம் டஃப்பு. சூரியன் தன்னோட சொந்த வீட்டை சிம்ம வீட்டை பார்த்தாலும் உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு, சொந்த வீட்டை பார்க்குறாரு. அதனால் வீடு வாசலுக்கு கட்டுவங்களுக்கெல்லாம் வீடு வாசல் கட்டலாம், சுகஸ்தானம் நல்லா தான் இருக்குது, அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. தந்தை ஓட ஆரோக்கியம் நன் நன்றாக இருக்கும், அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சூரியன் சனி சேர்க்கை தொழில் முனைவோருக்கு பிரச்சனை ஏற்படும். இது வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஆட்கள்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதன்படி அவங்க செயல்பட மாட்டாங்க. கொஞ்சம் மாறுபாடாக இருக்கும், கருத்துக்கள் மாறுபாடாக இருக்கும். வேலையிலையும் வேலை குறைபாடு இருக்கும். பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கவங்களுக்கு கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்புகள் ஏற்படும். இருந்த போதிலும் உங்களுக்கு மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு சூரியன் விலகிடுறாரு. எங்கே கும்பராசிலேருந்து சனிகிட்டேருந்து விலகிடுறாரு. சனி பகவான்கிட்டேருந்து விலகி பதினோராம் இடத்துக்கு போயிடுறாரு. அதனால் உங்களுக்கு அந்த தகப்பனார் தந்தையார் தகப்பன் பிள்ளைகளுடைய உறவில் கூட சிறு மனக்கசப்பு இருந்தாலும் கூட அது விலகிடும். சூரியன் மாறிடுறாள். இது மாத கிரகங்கிறதுனால பெரிதாக நம்ம ஒரு பயப்படுறதுக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. அந்த வகையில் சூரியன் சனி கனெக்ஷன் சிறு மனக்குழப்பத்தை ஏற்படும். தொழிலாளர்கள்ட்ட லேபர் லேபரை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கவங்க, பெரிய பெரிய கம்பெனியில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். ஆனால் தொழில் விருத்தி நல்லா இருக்கு. இது எப்படி இருந்தாலும் குரு பகவான் ரெண்டாம் இடத்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தொழில் முனைவோருக்கு நல்லாயிருக்கும். சனி சூரியன் தொழிலில் நல்லா அமக்கலம் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் தொழிலாளர்களுடைய ஒற்றுமை நமக்கு கிடைக்கிறது கொஞ்சம் அரிதாக இருக்கும். ரெண்டாவது பெரிய பெரிய இதில் இப்போதைக்கு இந்த மாதத்தில் வந்து முதலீடு கொஞ்சம் போடுறது கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சூரியன் சனி கனெக்ஷன்னால் சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் இல்லை பண மோசடிகள் கூட நடக்கலாம். அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. பிள்ளைகள் விஷயத்தில் சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகள் வந்து இது வரைக்கும் அப்படி இப்படின்னு இருந்த பிள்ளைங்க கொஞ்சம் நல்ல விதமாக படிப்பில் செயல்படுவாங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கும் நல்லாயிருக்கும், எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டாவது, பதினோராம் இடத்துல ஒரு முக்கிய விசேஷம், இந்த ராசிக்கு எப்படி இருந்தாலும் அதிர்ஷ்டம் கிடைச்சிடும். எட்டாம் அதிபதி ராசியில் இருந்தாலும் கூட அவர் வந்து பரிவர்த்தனை யோகம் பெறுறாரு. சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகம் பெறும்போது பதினோராம் இடத்துக்கு அதிபதியாகவும் குரு பகவானாகவும் இருக்கிறாரு. அங்கே பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரன் தன்னோட வீட்டுக்கு வர்றதுனால எந்த வழியிலையோ லாபம் வந்து கொண்டு இருக்கும். இந்த ராசிக்காரவங்களுக்கு மட்டும், ரிஷப ராசிக்காரவங்களுக்கு லாபங்கிறது எப்படியோ வந்து கொண்டு இருக்கும். கூடுதலாக அங்கே ராகுவோட சேர்ந்து மூணு கிரகம் வக்கரமாகுது. புதன், சுக்கிரன், ராகு மூணு கிரகங்கள் இருக்கிறதுனால அதோட சூரியனும் சேரப்போகிறாரு. அது எப்போன்னா பதினஞ்சாந்தேதிக்கு பிறகு வச்சுங்க. அது வரைக்கும் பதினஞ்சு நாள் வரைக்கும் நல்ல விதமாக ஓடிட்டுருக்கும். அதுக்கு பிறகு புதனும் வக்கரமாகறாரு. மார்ச் பதினாறுலேருந்து புதன் வக்கரமாகறாரு. அப்போ புதன் வக்கரம், ராகு வக்கரம், சுக்கிரன் வக்கரம், நல்ல வருமானங்கள் வரும். அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிங்க. மற்றபடியாக உடல்நிலையில் எந்த சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கண் சம்பந்தமான பிரச்சனை இது கொஞ்சம் ஏற்படும். அதனால் கண் தொந்தரவு உள்ளவங்க டாக்டர்கிட்ட கன்சல்டிங் பண்ணிங்க. மற்றபடி அந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய தொழில், பிள்ளைகளுடைய படிப்பு, வேலை வாய்ப்பு கேட்குறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் இப்போ பேசணுங்கிறவங்களுக்கு ஐந்தாம் அதிபதி நீசமானாலும் குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால, எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் பதினோராம் அதிபதியாக இருக்கிறதுனால, குரு பார்வை இருப்பதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ இந்த மாதத்தில் பேசுனீங்கன்னா ஓகே ஆகிடும். நல்லதுமா, நல்ல முடிவு ஏற்படும். சுபகிரகம் எப்படி இருந்தாலும் இதுக்கு முன்னாடி வக்ரமாக இருந்தார். மார்ச் மாதத்தில் இது பிப்ரவரியிலே வ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் குரு பகவான். அந்த வழியில் நீங்கள் திருமணம் ஆகாத ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்த்துங்க. பெற்றோர் வழியில் எந்த விதமான இப்போ தாயாருக்கு வே வேண்டுமானால் சிறு சிறு உடல் உபாதைகள், கஷ்டங்கள் ஏற்படலாம். கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். மூளையில் மூ அதாவது சூழ வாய்வு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் ஜாதகருக்கு ஏற்படலாம். தைராய்டு சம்பந்தமான சிறு நோய்கள் வந்து போகலாம். அதனால் அதை கொஞ்சம் கவனிச்சுங்க. ஆரோக்கியமான உணவு வகைகளை எடுத்துங்க. இருப்பினும் இந்த மாதம் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாதமாக தான் இருக்குது. ஒரு ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி நீசமானாலும் நீசம் ப நீச பங்கமாயிடுறாரு அங்கே வக்ரமாக வரும்போது. ஆவரேஜாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ இந்த மாதத்தில் உள்ள நடக்கும். இந்த சூரியன் சனி காம்பினேஷனில் உங்களுக்கு கொஞ்சம் தொழிலாளர்களிடையே பெரிய முதலீடு போட்டிருக்கவங்களுக்கு இடையே கொஞ்சம் இது இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஆஃபீஸில் வேலையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் மே மேலிடத்து அதிகாரிகிட்டேருந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேர்ட்டு இந்த தேவையற்ற இது பண பரிமாற்றம் பண்ணிக்கிறது, இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுங்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் வேணுங்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். மற்றபடியாக வீடு நிலம் ஒரு ஏதோ வாங்கணும் கொள்ளணுன்னா இந்த மாதத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள், நல்ல விதமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ராசி நல்லா இருக்குது. ரிஷபராசிக்கு நல்ல பலனே இருக்குது. அறுபது எழுபது பர்சன்ட் நன்றாக இருக்குங்கிறது திண்ணம். நன்றி. நம சிவாய.